Welcome to kalvi nam kaiyil. இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த்து தமிழ் டேர்ம் ஒன்றில் இயல் ஒன்று பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்பத்தமிழ் ஒரு பாட்டு இருக்குது, தமிழுக்கு அமுது என்ற பேர். இந்த பாட்டை எழுதினவர் பாரதிதாசன். இதோட சொல் பொருள், நம்ம சொல் பொருள் தனியாக ஒரு வீடியோவாக ஃபுல்லாகவே பார்ப்போம். இருந்தாலும் இதில் நான் சேர்த்து சொல்லிடுறேன். இதில் மித்த எல்லாமே ஓரளவு பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த நிருமித்த அப்படின்றது மட்டும்தான் கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிருமித்த அப்படின்னா நிரூபிக்க. எதை நிரூபிக்கணும்? உருவாக்கிய சம்மை வந்து நம்ம நிரூபிக்கணும். ஸோ அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா இந்த வேர்டு ஓகேவாக இருக்கும். இயைபு, இயைபுனா ரைமிங் வேர்ட்ஸ். ஸோ அந்த ஒத்த ஓசையில் முடிகிற சொற்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டினில் இருந்தது. ஸோ ஒத்த ஓசையில் முடிகிற சொற்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மாதிரி நம்ம வந்து அந்த பரணி கண்ணி சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி இதுவும் இயைபு தொடை, முரண் தொடை, எதுகை மோனை, இந்த இதெல்லாம் வந்து டெஃபினிஷன் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தென் பாரதிதாசனோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அவர் பாரதியார் மேல இருக்கிற பற்றுனால அவரோட பேரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாரு. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இது எல்லாம் இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை இவர் நிறைய பாடியிருப்பாரு. அதனால இவர் வந்து புரட்சி கவி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ பகுத்தறிவுனாலே நம்ம பெரியார் தான் ஞாபகத்தில் வரும். ஸோ அந்த பகுத்தறிவு பற்றி பாரதிதாசனும் பேசியிருக்காரு. இவருக்கு வந்து பாவேந்தர் அப்படிங்கிற பட்டமும் இருக்கு. ஸோ புரட்சி கவி, பாவேந்தர் இப்படியெல்லாம் சொல்லப்படுறது யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து சரியான விடை, ஸோ மதிப்பீடு, இந்த கொஷின்லாம் நம்ம படிச்சுக்க போகிறோம். இதில் சேர்த்து எழுதுக கூட ஓரளவு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். பிரித்து எழுதுகள்ல சம்டைம்ஸ் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும். ஸோ பிரித்து எழுதும்போது அந்த வார்த்தை வந்து ரெண்டாக பிரியும் போது ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக பொருள் இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து நம்ம மீனிங்ஃபுல்லாக பிரிச்சிருக்கோம்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பொருள் இருக்கும், இதுக்கு வந்து அப்படின்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லா வார்த்தையும். இப்போ இது மட்டும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே பொருளுடையதாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ மேக்சிமம் இது வேர்ச்சொல் வந்து முழு பொருளை தர்ற மாதிரி இருக்கும். இங்கே உயிரெழுத்து இருக்குன்னா உயிரெழுத்துல தான் ஆரம்பிச்சிருக்கோம், இதை நம்ம பார்த்துக்கணும். அடுத்து செம்பயிர். ஸோ செம்மை கூட்டல் பயிர். செம்னா மீனிங்லெஸ்ஸாக இருக்கும், செமைனாலும் மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ இந்த மை விகுதி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
அடுத்து புக் பேக்லாம் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்து இயல் ஒன்றில் உரைநடை வந்து வளர்தமிழ். வளர்தமிழில் வந்து மொத்த உலகத்தில் எவ்வளோ மொழி இருக்குன்னா ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. அதில் இலக்கண இலக்கிய வளம் நிறைந்த மொழிகள் வந்து செம்மொழின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ் வந்து ஒரு செம்மொழி. இதுல யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். ஸோ இந்த வரிகள் கொடுத்துட்டு இது யாரோட வரிகள்னு கேட்கலாம். ஸோ என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஸோ இந்த பாட்டு லைனை கொடுத்துட்டு அது யார் சொன்னதுன்னு கேட்கலாம். இது ரெண்டுமே பாரதியார் தான் சொல்லியிருக்காரு. தென் அங்கங்க முக்கியம்னு தோணுதை மட்டும் நான் குறிச்சிருக்கேன். ஸோ தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழியாக தான் இருக்கும். அதாவது ஆரம்பிக்கும் போது இப்படி வலது பக்கம் கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இடஞ்சுழியா வந்து சில எழுத்துக்கள் தான் இருக்கும். ஸோ பெரும்பாலும் தமிழ் எழுத்துக்கள் வந்து எந்த எழுத்தா இருக்கும் அப்படின்னா வலஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கும். அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படிங்கிற சொல் வந்து முத முதல்ல எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்துல இருக்கு. அந்த வரி தமிழன் கிழவியும்னு ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் அப்படின்னா தொல்காப்பியம். ஸோ தமிழ் வந்து ரொம்ப பழசு. தமிழ்நாடு அப்படின்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. ஸோ அது மாதிரி இது மூணு சேர்ந்தது தமிழ்நாடு. ஸோ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல தான் இந்த மூணை பத்தியுமே இருக்கு. ஸோ அப்ப நம்ம தமிழ்நாடுன்னா எங்க இருக்கும்னா சிலப்பதிகாரத்துல இருக்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ அந்த பாட்டு வரியுமே தமிழ்நாடுன்னு இருக்கும். அதே மாதிரி தமிழன் தமிழன் அப்படிங்கிற சொல் எதுல இருக்கு அப்படின்னா தேவாரம், அப்பரோட தேவாரத்துல வந்து இருக்கு. தேவாரம் இயற்றிய நூல் தேவாரத்துல அப்பரோட பாட்டுல இருக்கு. ஸோ தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப தொன்மையான ஒரு விஷயம். ஸோ அது தொல்காப்பியத்துல இருக்குன்றது நம்மளுக்கு கெஸ் ஆயிடும். அது எந்த இதுல அந்த சொல் இருக்கு அப்படின்னா எழுத்துல வந்து முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாட்டுல வந்து இது இருக்கு. ஸோ எழுத்து, சொல், அடுத்துதான் வந்து இலக்கியம் இருக்கும் இதுல. ஸோ அதனால நம்ம அந்த எழுத்து அதிகாரத்துல வந்து முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாட்டுல இது இருக்கு. தமிழ்நாடுங்கிறது வந்து சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இது மூணு இருக்கிறது சிலப்பதிகாரம். ஏன்னா சிலப்பதிகாரத்துல கண்ணகி வந்து சேர நாட்டுல, சோழ நாட்டுல, பாண்டிய நாட்டுல மூணு நாட்டுலயுமே அவங்க வாழ்வாங்க. ஸோ மூணு நாட்டை பத்தியுமே அதுல இருக்கும். ஸோ அந்த மூன்றும் சேர்ந்தது தான் தமிழ்நாடு. அதனால தமிழ்நாடுனாலே சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கெஸ் ஆயிடும். சிலப்பதிகாரத்தோட வஞ்சி காண்டத்துல இருந்து இது இருக்கு. அடுத்து தமிழன். ஸோ இந்த தமிழன் மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும்.
இப்போ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழன்னா யாரு அப்படின்னு கேட்டால் எங்கள் அப்பன் சுப்பன் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. எங்கள் அப்பன் பாட்டன் முப்பாட்டன் ஏன் தேவர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்து வாழ்றவன் தாயா தமிழன் அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ அப்பன் தாத்தா பாத்தி பா பாட்டன் காலத்துல ஏன் தேவர்கள் வாழ்ந்த காலத்துலையும், ஸோ தேவாரம் அப்பரோட தேவாரத்தில் இருக்கே அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து உயர்திணை அக்ரிணை. ஸோ இது வந்து தமிழோட சீர்மையை சொல்ற சொல்றதுக்காக, அதாவது எதையுமே பாசிட்டிவா எடுத்துக்கிற மொழி வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உயர்திணை அப்படின்னா இன்னொன்று தாழ்திணைன்னு சொல்லணும், ஆனால் அதை வந்து அக்ரிணைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தாழ்திணைங்கிறது உயர்வு அல்லாத திணை. அக்ரிணையை பிரித்து எழுதுகன்னா அல் கூட்டல் திணை, இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து பூவின் நிலைகள். முதல்ல இங்கிருந்து வந்துடலாம். ஸோ இதுல வந்து இலக்கண நூல் எதுன்னு கேட்டா தொல்காப்பியம், நன்னூல். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மிக மிக பழமையான இலக்கண நூல்னா தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியத்திலேயே நிறைய நம்ம பார்த்துருப்போம், அந்த பாட்டு வரியெல்லாம் நன்னூல் போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ தொல்காப்பியம் நன்னூல் ரெண்டுமே இலக்கண நூல். அதுக்கடுத்து சங்க காலத்தில் எழுதப்பட்டது எட்டு தொகை பத்து பாட்டு, இது வந்து இலக்கியம். சங்க காலத்தில் எழுதப்பட்ட எட்டு எட்டு தொகையும் பத்து பாட்டும் இலக்கியம். நாலடியார், திருக்குறள் இதெல்லாம் வந்து அறநூல்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காப்பியங்கள். ஸோ இதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இலக்கண நூல்கள், இலக்கியம், அறநூல், காப்பியம் இதெல்லாம் நம்ம நல்லாவே ஞாபகத்தில் வச்சுருப்போம். அப்புறம்தான் பூவின் ஏழு நிலைகள் இருக்கு. ஸோ பூவோட அந்த ஏழு நிலைகள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னா, அரும்பா இருக்கும்போது பறிச்சிடாத, மொட்டா இருக்கும்போது பறி அப்படின்னா தான் கட்ட முடியும். ஸோ மொட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது? கொஞ்சம் முகந்து பாரு, லைட்டாக பூ வாசம் வரும். ஸோ அப்படி இருக்கிறத நம்ம பறிச்சோன்னா மலர்ந்துரும். ஒருவேளை அப்படி மலர்ந்த மலர்ந்துருச்சு கவனிக்காம விட்டுனா அதை பறிக்காத, அதை அப்படியே செடியிலே இருக்கட்டும். அதை அலர்ந்து கீழே விழும். அப்படி கீழே விழும்போது செடியை சுற்றி அந்த காஞ்ச பூவெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ பூவோட ஏழு நிலைகள். அரும்பா பறிக்காத, மொட்டாகட்டும். மொட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கொஞ்சம் மோந்து பாரு, பூ வாசம் வரும். அப்படி பறிச்சாதான் மலரும். ஒருவேளை மலர்ற வரைக்கும் கவனிக்கலைன்னா அதை அப்படியே விட்டுரு, செடியிலே அலறட்டும். அலர்ந்து கீழே விழ ஆரம்பிக்கும். விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா செமையா இருக்கும். இப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்தது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ இந்த மா அப்படிங்கிற எழுத்துக்குரிய சொற்கள் இங்கே இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே மாவுக்குரிய சொற்கள் தான். இதை நம்ம எப்படி மைண்டில் வச்சுக்கலாம்னா, மா அப்படின்னா பெரிய, நம்மளுக்கு தெரியும், விலங்குன்னு படிச்சிருப்போம். இங்கே இன்னும் நிறைய இருக்கு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கிறது அப்படின்னா, மாங்கிறது ஒரு பெரிய மரம், பெரிய மரத்துல ஒரு பெரிய விலங்கு, விலங்கு மட்டும் இல்லை, ஒரு பெரிய திருமகளே வந்து அந்த மரத்துல தான் வந்து உட்காருவாங்க. அவங்க ரொம்ப அழகா இருக்க இருப்பாங்க. அழகு மட்டும் இல்லை, அறிவாகவும் இருப்பாங்க, அளவாதான் நான் பேசுவாங்க. ஸோ அவங்க அழை அவங்க அழைக்கும் போது, அவங்க பேச்சால மற்றவங்கள அழைக்கும் போது ஒரு இம்மி ஒரு துகள் கூட நகராது. எல்லாரும் அவங்க பேச்சை தான் கேட்பாங்க. அவ்வளோ மேன்மையா அவங்க வந்து பேசுவாங்க. வயல்ல சுத்துற வண்டு கூட சத்தமில்லாம பறக்கும் அவங்க பேசுறத கேட்கணுன்றதுக்காக. இப்படி நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். இன்னொரு தடவை நான் கதையை சொல்றேன். மா அப்படின்னு ஒரு பெரிய மரத்துல கட்டின ஒரு பெரிய விலங்கு வந்து கூப்பிட்டுச்சு. யாரை கூப்பிட்டுச்சுன்னா அதான் அந்த பெரிய திருமகளை வந்து கூப்பிட்டுது. அவங்க ரொம்ப அழகாவும் இருப்பாங்க, அறிவாகவும் இருப்பாங்க, ஆனா அளவா தான் பேசுவாங்க. ஸோ அழைத்து அவங்க அழைத்து பேசும்போது ஒரு துகள் ஒரு இம்மி கூட வந்து நவராம எல்லாரும் கவனிப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ மேன்மையா பேசுவாங்க. வயல்ல சுத்துற வண்டு கூட சத்தமில்லாம பறக்கும் அவங்க பேச்சை கேட்கறதுக்காக. ஸோ இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ இது மாக்குரிய சொற்கள். இன்னொன்று என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ல இந்த இது இருந்துச்சு. இதுல விலங்கு கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஆப்ஷன்ல. தென் அடுத்தது முத்தமிழ் நம்மளுக்கு தெரியும், இயல் இசை நாடகம். அடுத்து நம்ம தமிழ்ல வந்து கவிதை வடிவங்கள், உரைநடை வடிவ வடிவங்கள்னு இருக்கு. ஸோ இதுல கவிதை வடிவங்கள் எது எது அப்படின்னா செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. இது வந்து தமிழ் கவிதையோட வடிவங்கள். உரைநடை வடிவம்னா எதுனா கட்டுரை, புதினம், சிறுகதை. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா உரைநடை வடிவங்கள். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே தெரியும், இது கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வந்து இது அறிவியல் தமிழ், கணினி கணினி தமிழ்னு இன்னும் வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. அடுத்து இங்க ஒரு தெரிந்து கொள்வோம் இருக்கு. இது நம்மளுக்கு சொல்லி பார்த்தாலே வந்துடும். ஆலை இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. ஸோ நம்ம இப்படி எப்படி சொல்லி பார்ப்போம். அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகம்புல், கோரப்புல், நெல் தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு தோகை, நாணல் தோகை. ஸோ இந்த தோகை எல்லாம் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தோகைங்கிறதா சரியானது. அடுத்து பனை ஓலை, தென்னை ஓலை. முன்னாடி எல்லாம் தென்னங்கீற்றுன்னு படிச்சிருப்போம். இப்போ இதையுமே என்னன்னு சொல்றாங்கன்னா ஓலைன்னு சொல்றாங்க, தென்னை ஓலை. அடுத்து கமுகு கூந்தல் இல்ல பாக்கு கூந்தல்.
அடுத்து இது வந்து அப்படியே தமிழ் தமிழாக்கம் கொடுத்துருந்தாங்க. ஒரு சொல் இங்கிலீஷில் கொடுத்துட்டு அதுக்குரிய தமிழ் சொல். இதில் வந்து இணையம் இன்டர்நெட், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன். அடுத்து ஓ இந்த செயலி விட்டுட்டோமா? செயலினா app. So internet, Facebook, WhatsApp, voice search, search engine, app, touch screen. So மொழியை வந்து கணினியில் பயன்படுத்தணும்னா எந்த வடிவத்தில் பயன்படுத்துவாங்க அப்படின்னா எண்களோட அடிப்படையில் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ கணினி மொழி என்ன அப்படின்னா எண்களை அடிப்படையாக கொண்டதுதான் கணினி மொழி. தொல்காப்பியம் நன்னூல் வந்து அதுக்கேற்றது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே உங்களுக்கு தெரியுமா தமிழ் எண்களை அறிவோம். ஸோ தமிழில் ஒன்னுலேருந்து பத்து வரை எண்கள் இருக்கு. ஸோ கா உ ங ச ரு ச ஏ ஆ உ கா. இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கடுகு உளுந்து ஞஞனம் சமைத்து ருசித்து சாப்பிட்டு என்ன அருமை கூறினான் கண்ணன். மறுபடியும் சொல்றேன், கடுகு உளுந்து ஞஞனம் சமைத்து கடுகு உளுந்து ஞஞனம் சமைத்து ருசித்து சாப்பிட்டு என்ன அருமை கூறினான் கண்ணன். ஸோ மொதல் மூணு, அடுத்த மூணு, அடுத்த ரெண்டு ரெண்டாக சொன்னோன்னா கரெக்டாக இருக்கும், மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். ஸோ இந்த கண்ணனில் நான் கோடு போட்டு காட்டியிருக்கேன். கா கூட ஜீரோனா ஜீரோ தான் சேரும். இது மதிப்பீடு. மித்ததெல்லாம் நம்ம மீனிங் வச்சு எழுதிக்கலாம். பிரித்து எழுதுக. இடப்புறம். ஸோ இடப் அப்படின்னு எழுதிடக்கூடாது, ரெண்டுமே மீனிங்ஃபுல் வேர்டாக பிரியணும். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. ஸோ சிலப்பதிகாரம் பிரித்து எழுதும்போது சிலம்பு கூட்டல் அதிகாரம். சிலம்பு அதிகாரம் சேர்த்தா சிலப்பதிகாரம். கணினி தமிழ். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். கூறியர் வந்து பாரதியார். ஸோ இந்த மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. ஸோ இந்த புக் பேக் கொஸ்டின் தான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம மேக்சிமம் பாடத்தை படிச்சுட்டு புக் பேக்கில் இருக்கிற அந்த ஒன் வேர்ட்ஸை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். பாடத்துக்குள்ளேயுமே அந்த உங்களுக்கு தெரியுமா பாட்டை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒளி பிறந்தது சப்ளிமெண்ட்ரி. ஸோ இதில் அப்துல் கலாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்துல் கலாமுக்கு தமிழில் ரொம்ப பிடிச்ச நூல் எது அப்படின்னா திருக்குறள். அதே மாதிரி லிலியன் வாட்சன் எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி, இந்த புக்கும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு திருக்குறள் அப்படின்னா நல்லா ஞாபகத்தில் இருக்கும். அப்துல் கலாமுக்கு பிடிச்ச நூல் எதுனா திருக்குறள் சொல்லிடலாம். இன்னொன்று லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, இது எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா வாட்ஸ் இருந்தாதான் பல்பெல்லாம் ஒளி தரும் அப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ லிலியன் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, இதை வந்து அவருக்கு வந்து பிடிச்சிருந்துச்சான், கலாமுக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து அவருக்கு எது ரொம்ப உண்மையிலே சந்தோஷத்தை கொடுத்துச்சு, ரொம்ப அவர் மகிழ்ச்சி அடைந்த தருணம் எதுனா அந்த கார்பன் இலையை கொண்டு செயற்கை இலைகள், வெறும் முந்நூறு கிராம் எடை, இதை மைண்டில் வச்சுக்கலாம். மேபி இதில் ஏதாவது ஒன் வேர்டு கேட்டுடலாம். ஸோ முந்நூறு கிராம் எடையில செயற்கை கால் எதை வச்சு அப்படின்னா கார்பன் இழையை கொண்டு. அடுத்து இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நாலந்தா பல்கலைக்கழகம் மிகச்சிறந்த அறிவு களஞ்சியமாக திகழ்ந்த இடம் எது அப்படின்னு கேட்கலாம், நாலந்தா. அடுத்து செயற்கைக்கோள், ஆள் இல்லாத செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியிருக்கு. அதோட வெயிட் வந்து ஃபைவ் டு ஃபைவ். அடுத்து உலகின் முதல் விஞ்ஞானியாக அப்துல் கலாம் யாரை கூறினார் எனில் குழந்தைகள். ஸோ குழந்தைகளை தான் வந்து உலகின் முதல் விஞ்ஞானின்னு அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இதோட இயல் ஒன்று முடியுது. நம்ம கிராமர் பார்ட்டெல்லாம் ஆல்ரெடி தனியாக பார்த்துட்டோம். இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸும் நம்ம தனியாக ஒரு வீடியோவாக எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இங்கே ஒரு தடவை சும்மா பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து தேடுபொறி, சர்ச் என்ஜின், செயலி ஆப், குரல் தேடர், வாய்ஸ் சர்ச், தொடுதிரை, டச் ஸ்க்ரீன், மின்னஞ்சல், இமெயில். ஒரு கொஷினில் இந்த இமெயில் கேட்டிருந்தாங்க. அடுத்து நம்ம இயல் இரண்டில் பார்க்கலாம். Thank you.